திருமண பொருத்தத்தில் கூட விதிவிலக்கு இருக்கா?
திருமண பொருத்தத்தில் விதிவிலக்கு கண்டிப்பாக இருக்குது. முதல்ல வந்து ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். வெறும் பொருத்தமே வாழ்க்கையை நிர்ணயிக்காதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொருத்தங்கிறது ஒரு அடிப்படை தகுதின்னு வச்சுக்கலாம். எப்படி வந்து ஒரு இடத்துல ஒரு வேலைக்கு போகிறோம், அதுக்கு இவ்வளோ வயசு இருக்கணும்னு சொல்கிறோம். கல்யாணம் பண்ணணும் 18 வயசு ஆகணும், ஓட்டு போடுறதுக்கு 18 வயசு ஆகணும். இந்த மாதிரி வயசு எப்படி ஒரு தகுதியாக இருக்கிறதோ அந்த மாதிரி கல்யாணத்தில் வந்து பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளைக்கு பொண்ணு வரன் அமைக்கும் போது, வது அமைக்கும்போது, வதுன்னா பெண், வரன்னா ஆண். ஸோ வரன் வது அமைக்கும்போது பொருத்தங்கிறது பார்த்தாகணும். அந்த பொருத்தங்கிறது ஒரு அடிப்படை தான். நிறைய பேரும் டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, டிவியில் விவாத நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா, பொருத்தம் பார்த்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணாங்க, ஆனால் நாங்கள் வாழலை அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. ஜோசியத்தை இன்சல்ட் பண்ணுற மாதிரியும் அது மேலே இருக்கிற நம்பிக்கையை சீர்குலைக்கிற மாதிரியும் அவங்க பேசிக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் என்னென்னா, வெறும் அடிப்படை பொருத்தம் இருந்தால், வெறும் அடிப்படை தகுதியை மட்டும் வச்சுக்கிட்டே முடிவு பண்ணுறது எவ்வளோ முட்டாள்தனங்கிறது தெரியாமல் அவங்க விவாதம் பண்ணுறாங்க. அது தப்பு. ஆக நட்சத்திர பொருத்தங்கிறது ஒரு அடிப்படை பொருத்தம் தான், அது மட்டுமே பத்தாது. அந்த பொருத்தத்துக்கு அதுக்கு மேலே சிலது இருக்குது. என்ன அப்படின்னா அடிப்படை பொருத்தம், அதுக்கப்புறமா கிரக குண அதிசய பொருத்தம், குணாதிசய பொருத்தம். வரப்போகிறவர் இந்த மாதிரியான குணாதிசயத்தில் இருந்தால் தான் அமையணும்னு இருக்கும். குணாதிசயம் மட்டும் இல்லை, தசை இருக்கும், வேலை இருக்கும், இந்த மாதிரி விதி தொடர்பான விஷயங்கள்லாம் பொருந்தணுங்க. அது பேர் கிட்டத்தட்ட விதி பொருத்தம்னே சொல்லிடுவோம் நாங்கள். அது பேர் இந்த மாதிரி இது இந்த மாதிரி அமையணும்னு, அதாவது தலசனா அமையணும்னு விதி இருக்கும், இலசனா அமையணும்னு விதி இருக்கும், நடுவில் பிறந்தவராக அமையணும்னு விதி இருக்கும், அம்மா அப்பா இல்லாதவங்களாக அமையணும்னு விதி இருக்கும். இது மாதிரி சிலதெல்லாம் இருக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு விதி இருக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடாது, வேலை வெட்டி இல்லாதவர் கிடைக்கணும்னு விதி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விதி இருக்கிறவங்க அல்லது உடலில் வந்து பாதிப்பு ஊனம் ஏற்பட்டவங்க அமையணும்னு விதியாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கறது தான் அந்த கிரகங்களை வச்சு பார்ப்போம். ஸோ இது ஒன்று இருக்குது. ரெண்டாவது இது நட்சத்திர பொருத்தம் முதல்ல, ரெண்டாவது இது, மூணாவது பொருத்தம் என்னென்னா தசா சந்தி காலம். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான தசை வர, எவ்வளோ தான் சுக்கிர தசையாக இருந்தால் கூட ரெண்டு பேருக்கும் ஒன்றா வரக்கூடாது. ஆக தசைகள் ஒன்றாக சந்திக்கக்கூடாது அப்படின்றது இருக்குது. அது ரஜு அப்படின்றது அதில் அடிபடும். ரஜு பொருத்தம் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்தியும் இந்த மாதிரியே தான் வரும். அது இல்லாமல் மற்றவங்களுக்கும் வரலாம். யார் யாருங்க இருக்கும், எப்போ சந்திக்குது, என்ன வரும், எத்தனை வருஷத்துக்கு சந்திக்குது அப்படின்னு 2-3 தசைகள் கேப்பில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஆளோட தசைக்கு அடுத்தடுத்த தசைகளில் கேப் விட்டு இருந்ததுன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது தசா சந்தி பொருத்தம்னு பேர். அதுக்கப்புறமா கிரக தோஷங்கள், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், சனியோட தோஷம், சூரிய தோஷம், இப்படி ராகு கிரகங்களில் ராகு கேது போன்ற பாவ கிரகங்கள் இருக்கு இல்லையா? 5 வகையான பாவ கிரகங்களுக்கு அந்த 5 பாவ கிரகங்களில் 2 ரொம்ப முக்கியமானது. ஒன்று ராகு கேதுவான நாகதோஷம், செவ்வாயினால் ஏற்படக்கூடிய செவ்வாய் தோஷம். இது இல்லாமல் சூரியன் மற்றும் சனினாலையும் தோஷங்கள் ஏற்படுறது உண்டு. அந்த தோஷங்களும் ரொம்ப ஆபத்தானது. அதுவும் வந்து நம்ம இப்போ ரெண்டாம் இடத்துல அல்ல ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தார்னா அது வந்து தோஷம்தான். அதுபோல் வேறு சில சூரியன் இருந்தாலும் அதுவும் தோஷம்தான். ஸோ இதெல்லாம் அவ்வளோ அந்த ராகு கேது அளவுக்கும் செவ்வாய் அளவுக்கும் இல்லைன்னா கூட இது கூட தோஷம்தான். ஸோ இந்த பாவ கிரகங்களெல்லாம் புள்ளி கணக்கில் பார்க்கணும். அதை வந்து எப்படி பார்க்கணுன்னா வெறும் லக்னத்தை மட்டுமே வச்சு பார்க்காம லக்னத்துக்கு, ராசிக்கு ப்ளஸ்ஸு சுக்கிரனுக்கு இது மூணுத்துக்குமே பார்க்கணும். அது எப்படி பார்க்கணுன்னா 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். 2ங்கிற குடும்பஸ்தானம், 4ங்கிற சுகஸ்தானம், 7ங்கிற திருமண உறவுஸ்தானம், 8ங்கிற மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், 12ங்கிற படுக்கை சுகஸ்தானம். இந்த 5 இடங்களில் பாவகிரகங்கள் இருந்தால் தோஷம். ஒரு ஆளுக்கு எத்தனை புள்ளி இருக்குமோ அதே அளவில் இன்னொரு ஆளுக்கும் இருக்கணுங்கிறது அவசியமாக இருக்கிறது. அப்புறம் வந்து ஆக இந்த வகையில் கிரக தோஷங்களையும் நம்ம செக் பண்ணிக்கணும். எத்தனை பாயிண்ட் இருக்கோ அதுக்கு நியர்பையாக இருக்கணும். ஒரு ஆளுக்கு 7 புள்ளி தோஷம் இருந்ததுன்னா இன்னொரு ஆளுக்கும் வந்து அந்த மாதிரி 7 புள்ளியோ இல்லை 5லேருந்து 7 புள்ளியோ இருக்கலாம். ஒரு 1-2 புள்ளி வித்தியாசத்தில் இருக்கலாம். ஒரு ஆளுக்கு கிரக தோஷமே இல்லாமல் ஒரு ஆளுக்கு கிரக தோஷத்தை வச்சு கல்யாணம் பண்ணக்கூடாது. அது தோஷ பொருத்தம். அப்புறம் முக்கியமானது விதியோட அம்சம். அது என்னென்னா 7ஆம் களத்திர தோஷம்னு சொல்லக்கூடியது இந்த இடத்த வச்சு தான் சொல்லுவோம். 7ஆம் இடங்கிற களத்திர ஸ்தானாதிபதி 6, 8, 12ஓட தொடர்பில் இருக்கக்கூடாது, அல்லது 6, 8, 12ஆம் அதிபதிகள் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆக எந்த வகையிலையும் களத்திர கிரகமானது, களத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகமானது இந்த தீய கிரகங்களோட தொடர்பில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தோஷம், அது களத்திர தோஷம்னு பேர். அதுவும் ஒரு ஆளுக்கு இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு ஆளுக்கு இருக்கணும். இந்த மாதிரியான பொருத்தம். அப்புறமா வந்து களத்திரக்காரகன் சுக்கிரன் இருக்கார் பாருங்க, அது கூட மேட்ச் ஆகணுங்க. ஒரு ஆளுக்கு உச்சமாக இருந்தால் இன்னொரு ஆளுக்கு உச்சமாக இருக்கணும், ஒரு ஆளுக்கு நீச்சமாக இருந்தால் இன்னொரு ஆளுக்கு நீச்சமாக இருக்கணும், அல்லது சமமாக இருக்கணும். இப்படி சமமாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்து பண்ணணும். ஒரு ஆளுக்கு உச்சமும் இன்னொரு ஆளுக்கு நீச்சமாக இருந்தாலும் அதுவும் வந்து திருமண வாழ்க்கைக்கு திருப்தியான வாழ்க்கையை தராது, அதுவும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த விதத்துலலாம் தோஷங்களெல்லாம் பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறது பொருத்தம். இப்போ நம்ம உங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, விதிவிலக்கு இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சில இருக்குது. நட்சத்திர விதிவிலக்குன்னு ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னாக்கா, மிருகசிருஷம், மகம், சுவாதி, அனுசம் இந்த 4 நட்சத்திரத்துக்கு இந்த 10 விதமான பொருத்தங்களை பார்க்காமலே கல்யாணம் பண்ணலாம். யாருக்கு? ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ மிருகசிருஷமாகவோ மகமாகவோ சுவாதியாகவோ அல்லது அனுஷமாகவோ இருக்குமேயானால் இந்த அடிப்படை பொருத்தம் மட்டும் பார்க்க வேண்டாம். எது அடிப்படை பொருத்தம்?
நட்சத்திரம்.
நட்சத்திர பொருத்தம். நீங்கள் உடனே இது இருக்கிறதுனால இந்த விதிவிலக்கில் வந்துருச்சுன்ட்டு மற்றதெல்லாம் எப்படி போனாலும் பரவாயில்ல கல்யாணம் பண்ணிட்டா அவங்களும் பாதிப்பாங்க. உதாரணத்துக்கு மிருகசிருஷம், மகம், சுவாதி, அனுஷம் இந்த 4 நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கூட டிவோர்ஸ் ஆகிறது உண்டு, உயிர் போகிறது உண்டு. ஆக மாங்கல்ய தோஷம் அதுக்கு கூட தான் உண்டு. ஆனால் அடிப்படை பொருத்தங்கள் மட்டும் அதுக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது பேர் நட்சத்திர விதிவிலக்கு. இந்த 4 நட்சத்திரத்துக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்குது. அப்புறம் சமசப்தம், நல்லதில் ஒரு கெட்டது, கெட்டதில் ஒரு நல்லதும் இருக்கும், அதுலேயும் விதிவிலக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிரகங்களை வந்து நம்ம 2 வகையாக பிரிப்போம். அசுப கிரகம், சுப கிரகம்னு சொல்லுவோம். சுப கிரகங்கிறது என்னன்னா குரு, சந்திரன் மற்றும் இதெல்லாம் ஒரு குரு, சுக்கிரன், இந்த மாதிரி புதன், இதெல்லாம் வந்து ஒரு சுப கிரகமாக சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இந்த மாதிரி 2 விதமாக இப்படி பிரிக்காமல் 2 வித டீமாக பிரித்து வச்சுருப்பாங்க. ஜோதிட சாஸ்திரம் எப்படி பிரிப்பாங்கன்னாக்கா பாவகிரகம் சுபகிரகம்லாம் பிரிக்காமல் 2 விதமாக டீமாக பிரிச்சுருவாங்க. அசுர அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப்லும், அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து தேவகுருன்ற மாதிரி 2 பேரோட தலைமையில் 2 குரூப் இருக்குங்க. சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய், இந்த 4 பேர் ஒரு குரூப்பை சேர்ந்தவர்கள். அப்புறம் புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த 4 பேரும் இன்னொரு குரூப்பை சேர்ந்தவங்க. அப்போது இந்த குரூப் இருக்குது. இந்த எதிர் எதிர் அணியில் சேர்ந்தவங்க வந்து எப்படி திமுக அணியில் இருக்கிறவங்க, அதிமுக அணியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து இயல்பான கூட்டணியை சேர்ந்தவங்க. அவங்களுக்குள்ள அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங், என்ன அண்டர்ஸ்டாண்டிங்னா அது கொள்கை சார்ந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அந்த பிரின்சிபல் இருக்கும். இது எதிர் எதிர் அணியை சேர்ந்தவங்களில் எல்லாருக்கும் செட் ஆகாது. ஒருத்தர் 2 பேர் ஜோக்கர் மாதிரி இங்கே எங்கே போகலாம் வரலாம், இங்கே ஏன் செட் ஆகலாம், அங்கேயும் செட் ஆகலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இதில் இந்த ராகு, கேது, சூரியன், சுக்கிரன், புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 5 கிரகங்கள் ஒரு அணி இருக்குது. அப்புறம் குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய்ங்கிற 4 கிரகம் இன்னொரு அணியில் இருக்குது. இப்போ ராகு கேது வீடு இல்லை, அதை விட்டுடலாம். அப்படி பார்த்தாக்கா இந்த பக்கம் 3 கிரகம், புதன், சுக்கிரன், சூரியன், இது சனி பகவான். புதன், சுக்கிரன், சனி பகவான், இந்த 3 கிரகத்துக்கும் 2 2 வீடு இருக்குது. அப்போ 3 2 6 வீடு ஆச்சு. அந்த 6 ராசியை எடுத்துப்போம். என்னென்ன ராசி அப்படின்னாக்கா சனி பகவானுக்குரிய மகரம், கும்பம் ஒரு குரூப்பு, அது அப்புறம் ரிஷபம், துலாம் அது ஒன்று, அப்புறமா மிதுனம் மற்றும் கன்னி இது. அப்போ 3 2 6 ராசி ஆயிடுச்சு. இந்த 6 ராசிகள் இந்த 6 ராசிக்குள்ளேயே சம்மந்தம் வச்சுக்கிறதா இருந்தால் அது ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதில் இந்த 6 8 போன்ற அமைப்பு வரும். கும்பத்துக்கு கன்னி ராசி 6 8 இருக்குங்க. கும்பராசிக்கு கன்னி ராசி 6 8 இருக்கும். இந்த குரூப்பில் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு அமைப்பு இருந்தாலும் இதில் 6 8ன்னு வர்றதுனால அதில் ஒரு விதிவிலக்கு, அதை பண்ணக்கூடாது. அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், குரு பகவான் அவருக்கு 2 வீடு, மீனம் தனுசு. செவ்வாய் பகவானுக்கு 2 வீடு, செவ்வாய் விருச்சிகம். அப்போ சூரியனுக்கு ஒரு வீடு தான் இருக்குது, சந்திரனுக்கு ஒரு வீடு இருக்குது. ஆக மொத்தம் இது 3 2 6 வீடு ஆயிடுச்சு. இது இந்த 6 வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நட்பு கிரகங்கள் பேர், இவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கலான்னு பேர், அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம். ஆனால் அதில் ஒரு விதிவிலக்கு என்னென்னா, நட்பாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் சிம்ம ராசிக்கு மீன ராசி கல்யாணம் பண்ணாங்கன்னா பாதிப்படைவார்கள்.
என்னன்னா இதுதான் நடைமுறையில் வர்றது. கும்பம் கன்னி பாதிப்படைகிற மாதிரி, மிதுனம் மகரம் பாதிப்படைகிற மாதிரி. ஏன்னா அது 6, 8, 12 வரக்கூடியதுனால, 6, 8 வர்றதுனால அந்த பாதிப்புகள் இருக்குங்க. ஸோ நான் கண்கூடாக பார்க்குறோம், மீனராசியை சேர்ந்தவங்க சிம்மராசியை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணாங்க பெரும்பாலானவர்கள் சரியாக வாழ முடியாமல் போகுது. அப்போ நட்பு நிலையில் இருந்தாலும் அதில் விதிவிலக்கு இது ஆகாதுன்னு அர்த்தம். ஸோ நல்லதில் ஒரு விதிவிலக்கு இருக்குது, கெட்டதுலேயே ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஆக நட்பு கிரகங்கள் பண்ணிக்கலான்னு சொன்னாங்களேன்னா இது பண்ணக்கூடாது. அப்புறமா இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த அணியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு நட்பு கிரகம்னா அதுலேயும் 6, 8 வந்ததுன்னா பண்ண முடியாமல் போயிடும். அப்புறம் இன்னொன்று இருக்குது, சமசப்தம்னு சொல்லுவாங்க. சமசப்தம்னு சொன்னால் ராசிக்கு 7வது வீடுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ராசிக்கு 7வது வீடான்னு சொல்லும்போது மகரம், கும்பம், இதுக்கு சனியோட வீடு. இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது சமசப்தம் என்னன்னாக்கா கடகமோ, அது அதாவது மகரத்துக்கு கடகமோ கும்பத்துக்கு சிம்மமோ வரும். அப்போ இது ரெண்டும் பகை வீடாச்சே, சூரிய சந்திரனுக்கு சனி பகவான் பகையாச்சே அப்படின்னா, ஆமாங்க பகை தான். ஆனால் கல்யாணம் பண்ணலாமான்னாக்கா இந்த 6, 8 மட்டும் பண்ணக்கூடாது. அதாவது மகரத்துக்கு சிம்மத்தை பண்ணக்கூடாது, கடகத்துக்கு கும்பத்தை பண்ணக்கூடாது. அதை தவிர சமசப்தத்தில் வந்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கிறது கண்கூடாக பார்க்க முடியுது. கடகமும் மகரமும் சமசப்தத்தில் வர்றதுனால அது பொருந்தாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு அதை விட நல்ல பொருத்தம் வேறு அமையாதுன்ற மாதிரி இருக்குது. கும்பத்துக்கு சிம்மம் பொருந்தாதுன்னு சொல்லுவாங்க, எதிர் எதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சமசப்தத்தினால அதுவுமே பொருந்தக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ இந்த கெட்ட விஷயத்தில் கூட இது ஒரு நல்ல அமைப்பும் தான் இருக்க தான் செய்யுது. ஆக ஒரு ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது நம்ம வெறுமே நட்சத்திர பொருத்தங்கிற அடிப்படையை மட்டுமே வச்சுட்டு நம்மளால் முடிவு பண்ண முடியாது. அது ஒரு அடிப்படை தகுதி தான். அந்த நட்சத்திர பொருத்தத்தில் விதிவிலக்கு இருக்குது, அப்புறம் சமசப்தத்தில் விதிவிலக்கு இருக்குது, அப்புறமா வந்து நட்பு நிலையில் விதிவிலக்கு இருக்குது, அப்புறம் அணியில் விதிவிலக்கு இருக்குது. சிலது ஆகாதது ஆகுது, சிலது ஆகிறது ஆகாமல் போகுது, இந்த மாதிரி இருக்குது. இப்போது பொருத்தத்திலே ஒன்று பார்க்கலாம். இப்போது விதிவிலக்கில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா, பொருத்தெல்லாம் பார்க்காம கல்யாணம் பண்ணலான்னு சொல்லும்போது ஒரு 10 வகையான விதிவிலக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்குதுங்க. என்னென்னா மனப்பொருத்தம். மனப்பொருத்தம்னா மனசு பொருந்தி போயிடுச்சுன்னா மற்றது லவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மனசு பொருந்தி போயிடுச்சா மற்ற பொருத்தம் அவசியம் இல்லைன்னு ஒரு அமைப்பு சொல்கிறாங்க. புக்கில் எழுதியிருக்கிறது தான். கர்ப்ப நியமனம். கர்ப்பம்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பம் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம கிராமங்கள்ல எல்லாம் அந்த மாதிரி நடக்கிறதா சினிமாவில் நம்ம பார்ப்போம். கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பம் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அவங்களுக்கு அவங்களே அப்போ பொருத்தம் பார்க்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. மனசு பொருந்தி போயிடுச்சா அப்போ பொருத்தம் பார்க்க வேண்டாம். கர்ப்பம் ஆயிட்டாங்களா அப்போ அவங்களுக்கு பொருத்தம் பார்க்க வேண்டாம். அப்புறம் குரு.
குரு நியமனம்னு பேர். உங்களுக்குன்னு ஒரு குரு, குலகுரு இருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ராமருக்கு வந்து வசிஷ்டர் குலகுரு, விஸ்வாமித்திரர் அடிஷ்னல் குரு. இந்த குருமார்கள் என்ன பண்ணாங்க, சீதையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அப்படி பண்ணாங்க. எல்லாம் பொறுத்தெல்லாம் பார்க்காமலே அவங்க அவங்களுக்கு பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி. ஸோ குலத்துக்கு குருவாக இருக்கிறவங்க, நம்மளுடைய குடும்பத்துக்கு ஒரு குரு இருக்காரு, நமக்குன்னு தனியாக ஒரு குரு இருக்காருன்னு அவர் இந்த பொண்ணை பண்ணிக்க இந்த பையனை பண்ணிக்கன்னு சொன்னாக்கா அவங்க முடிவு பண்ணாங்கன்னா அது நல்லா இருக்கும்னு அர்த்தம். அப்புறம் தெய்வ நியமனம். இப்போவும் அந்த மாதிரி குரு இல்லைன்னா கூட ஜோசியருங்களே சில பேருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் ஒரு ஃபேமிலி ஜோசியர்ன்ற மாதிரி வச்சுப்பாங்க. அவங்களே வந்து குருவாக வந்து வழிகாட்டுதலாக வச்சுப்பாங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோம், அப்போ இதை பண்ணிக்க நல்லாயிருக்கும் அப்படின்னாக்கா நம்மளை நம்பி பண்ணிவிடுவாங்க. அது குரு நியமனம்னு பேர். அப்புறமா வந்து தெய்வ நியமனம். தெய்வ நியமனம் அப்படிங்கிறது என்னென்னா, சில பேருக்கு கனவுல வந்து சொல்கிறது இதெல்லாம் இருக்கும். அல்லது கிராமங்களில் பூ போட்டு பார்க்குறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கும், தெரியுமா உங்களுக்கு? ஒரு சந்தேகம் வருது, பார்க்கலாமா? ஜாதகம் இல்லாதப்போ இதெல்லாம் பண்ணாங்க. பூவை போட்டு பார்ப்பாங்க. வெள்ளை பூ ஒன்று, சோப்பு பூ ஒன்று வச்சு பேப்பரில் சுற்றி உள்ளே போட்டுட்டு யாராவது சின்ன குழந்தைய வச்சு எடுக்க சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வேறு மாதிரியாக வந்து திருநூறு குங்குமத்தெல்லாம் மடித்து வச்சு போட்டு பார்ப்பாங்க. ஆக இது ஒரு விதமான ஆருடம், ரெட்டையாக ஒத்தையாக ரெட்டையாக பிடிச்சி பார்த்து சொல்லக்கூடியது. இது தெய்வ நியமனம்னு ஒரு சிலருக்கு கனவு மூலியமாக சொல்லுவாங்க, பித்திருக்கள் மூலியமாக சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இது தெய்வ நியமனம்னு பேர். இது இல்லாமல் சுயமரம்னு ஒன்று அந்த காலத்தில் இருந்தது. இந்த காலத்தில் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் கூட அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாதகம் பார்க்காத சுயமரம் இல்லை. ஆனால் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அந்த சில ஜாதி சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு சத்திரத்தை எடுத்து வச்சு அதில் வந்து சுயமரம்லாம் பண்ணுறதெல்லாம் உண்டு. நிறைய பேர் வந்து அதெல்லாம் கலந்துக்கிட்டு மேட்சிங் ஆகுது. ஒன்று சிலது கல்யாணம் கூட ஆகிட்டு தான் இருக்குது. அது சுயமரம். சுயமரம் பண்ணுறவங்களும் ஜாதக பொருத்தம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைன்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்புறம் காதல் திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்க வேண்டியது இல்லை அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்புறம் காந்தர்வ திருமணம்னா ஓடி போய் பண்ணிக்கிறது. கிருஷ்ணர் ஓடி போய் பண்ணிக்கிட்டா இருப்பாருங்க, தூக்கிட்டு போய் பண்ணுறது. காந்தர்வம் கவர்ந்து செல்லுதல், கவர்ந்து செல்லி போடுறது, அதையும் வந்து பொருத்தம் பார்க்கறது இல்லை. சகுன நியமனம். ஒரு பொண்ணை பார்க்கலான்னு வீட்டுக்கு வரோம், அப்போ நல்ல சகுனமாக இருந்தது, பசுமாடு பக்கத்துலேருந்து கத்துது, ஆன்னு அம்மான்னு கத்துது. ஓகே, இது பசுமாடு குரல் கேட்குதா, பண்ணிக்கலாம். பல்லி சொல்லு இருக்குதா, அது எந்த திசையிலேருந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி. அல்லது நிச்சயம் பண்ணலாமான்னு பேசிக்கிட்டே இருக்கிறோம், டபால்னு கரண்ட்டு போயிடுச்சு, அது அசுப சகுனமாக கொள்கிறோம். அப்படி பண்ணாங்கனாக்கா சரி வேண்டாங்க, நம்ம அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டோம். இது சகுன நியமனம்னு பேர். அது இல்லாமல் இன்னொன்று ஒன்று இருக்குது. அது இந்த காலத்துக்கு பொருந்துமா என்னன்னு நமக்கு தெரியல. யாருக்கு பொருத்தம் பார்க்கக்கூடாது அப்படின்னாக்கா, பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை, அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி கருப்பு நிலை இழந்தவர்களுக்கு பொருத்தம் பார்க்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால் இந்த மாதிரியான விதிவிலக்கெல்லாம் இருக்குது. இது இவ்வளோ பொருத்தத்தில் இவ்வளோ விதிவிலக்கு இருக்குது. இதையும் தாண்டி இதை எல்லாம் நம்ம ஜோசியர்கிட்டனா ஒரு முழுமையான ஜோசியர் இவ்வளோத்தையும் பொருத்தம் பார்த்து தான் நம்ம கல்யாணம் பண்ணணும். விதிவிலக்கு இருக்கானாக்கா இவ்வளோ இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.